அமைத்திடுக, அமைத்திடுக. கட்டுமான துறைக்கு தனியாக அமைச்சகம் அமைத்திடுக, அமைத்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கம் கூட்டமைப்பின் முன்னாள் மாநில தலைவர், இந்த போராட்டக்குழு தலைவர். பார்த்தீங்கன்னா கிரசர் உரிமையாளர்கள் அநியாய விலையேற்றிக்கிறாங்க. 125% விலையேற்றிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கிரசர் பொருட்கள் அத்தனை எம் சாண்டு, பி சாண்டு, ஜல்லி எல்லாம் விலையேற்றுறாங்க. பத்தாவதுக்கு சிமெண்ட்டு, ஸ்டீல் அவங்களும் விலையேற்றுறாங்க. கட்டுமான தொழிலை சிதைஞ்சு போகிற அளவுக்கு ஆளாளுக்கு நெருக்கிறாங்க. 125 மடங்கு விலையேற்றினா எப்படி இந்த தொழில் பண்ணுறது? தொழிலே பண்ண முடியாது. அதனால் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக மாநிலம் தழுவிய ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறோம். இதில் வந்து அனைத்து சங்கங்களும், தொழிற்சங்கங்கள், கட்டுமான துறை சார்ந்த அங்கே அனைத்து சங்கங்களும் இணைந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் கட்டுமான தொழிலாளர் இணைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து என்னென்னா, கவர்மெண்ட்டுக்கு வைக்கிற கோரிக்கை என்னென்னா, கண்டிப்பாக வந்து இந்த குவாரி பொருட்களின் விலையை வந்து கண்டிப்பாக குறைச்சாகணும். பழைய விலைக்கே கொண்டு வர 125 ஏற்றிக்கிறாங்க. அந்த 125% குறைச்சி பழைய விலைக்கே கொண்டு வரணும். ஒன்று, ஆற்று மணல் குவாரிகளை உடனே திறக்க வேண்டும். ஆற்று மணல் குவாரிகளை திறக்காட்டி ஊருக்குள்ள தண்ணி வந்துடும். ஆற்றுப்படுகையில் இருக்கிற மணல் குறிப்பிட்ட அளவுக்கு எடுத்தாகணும். அதை வந்து எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். கோர்ட்டில் ஆர்டர் இருக்குது, எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி ஆர்டர் இருக்குது, ஏற்கனவே இருக்கிற ஆர்டரு, ஆற்றுப்படுகையில் மணலை காட்டி ஊருக்குள்ள தண்ணி ஊந்துருன்னு சொல்லி அந்த ஆர்டரை வந்து உடைக்கலாம் அப்படிங்கிற நேரத்தில் வந்து கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயம் ஒழுங்குமுறை ஆணையம் வாங்கிக்கணும். அத்தியாவசிய விலைப்பட்டியலில் கட்டுமான பொருட்கள் விலையை கொண்டு வரணும். ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்கணும். இந்தியாவிலே வந்து விவசாயத்துக்கு அடுத்தபடியாக அதிக மக்கள் தொழில் புரிகிற தொழில் இந்த கட்டுமான தொழில் தான். இதுக்குன்னு ஒரு அமைச்சகம் கிடையாது. இதுக்குன்னு தனி அமைச்சகம் ஒன்று உருவாக்கணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஆனா இப்ப அந்த
ஆனா இந்த ஒரு நாள் எவ்வளவு பாதிப்பு வரும்னா?
இந்த ஒரு நாள் பல கோடி பாதிப்பு வந்துருங்க. தமிழ்நாடு உள்ள பார்க்க அனைத்து சங்கங்களுமே, அதை வந்து பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா, தொழிற்சங்க அமைப்புகள், தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம், hardware shop, paint, plumbing, electrical, lorry உரிமையாளர்கள் அத்தனை பேர் வேலை நிறுத்திக்கிறோம். இதனால் வந்து கடுமையான பல கோடி ரூபாய் இன்றைக்கி ஒரு நாள் நட்டமாயிருக்கு.
ஆனா இப்ப அந்த விலை
இந்த நிலை வந்து இதே நிலைமை அரசாங்கம் இல்லை இல்லைங்க.
தானே அந்த விலையை ஏத்திருக்காங்க அவங்க.
அதாவது வந்து 3000 ரூபா இருந்துச்சுங்க. சம்மந்தமே இல்லாமல் 6500 7000 பண்ணிட்டு பேருக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதையும் குறைக்கல. அந்த 1000 ரூபா குறைச்சி பிரயோஜனம் இல்லை எங்களுக்கு. பழைய விலைக்கு 3000 ரூபாய்க்கு கொடுத்தா தான் பிரயோஜனம். பேருக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்குறேன்னு போட்டு பேருக்கு சொல்லி போட்டு அதையும் குறைக்கல. எல்லாம் சிண்டிகேட்டுங்க. சிண்டிகேட் இல்லாமல் எதுவுமே பண்ணுறதில்ல. இவங்களா பேசி இவங்கள, அதாவது வந்து மூலப்பொருட்கள் விலை அதே தானுங்க, அது ஏறவே இல்லை. இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக்ஸ் போட்டிருந்தா டேக்ஸ் அமௌண்ட் எவ்வளோ அந்த வேலை இருந்தாலும் வரணும். இவங்களால சௌகரியத்துக்கு கேட்குறாங்க. ஏன்னா இது வரைக்கும் கேட்குற கால் இல்லை. கட்டுமான தொழிலாளர்கள், கட்டுமான அமைப்புகள் ஒன்று சேராது அப்படின்னு தைரியத்தில் ஏற்றிட்டு இருந்தாங்க. இனி அது நடக்காது. எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டோம். கட்டுமான அமைப்புகள், கட்டுமான சங்கம் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறோம். இனி எதுவுமே நடக்கிற விட மாட்டோம். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி வந்து குறைக்கணுங்க. ஒரே ஜிஎஸ்டி போடணும். இப்போ நான் வேலை செய்கிறேன்னா, நான் கான்ட்ராக்ட் செய்யறதுக்கு 18% ஜிஎஸ்டி, அதை கொண்டு போய் நான் ஜல்லி வாங்கினா அதுக்கு ஜிஎஸ்டி, நான் சாப்பிட்டு அதுக்கு ஜிஎஸ்டி, பொருள் வாங்கினா அதுக்கு ஜிஎஸ்டி, எத்தனை ஜிஎஸ்டி கட்டுறது? ஒரே ஜிஎஸ்டி இருக்கணும். மூலப்பொருட்கள் மட்டும் ஜிஎஸ்டி இருந்தால் பரவாயில்லைங்க. அது 18% அங்கேயும் பிடிச்சிக்கிறீங்க. நான் வாங்குற பொருளுக்கு ஒவ்வொன்றுக்கு ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி.
சிமெண்ட் வந்து 28% ஜிஎஸ்டி சிமெண்ட்டுக்கு தப்பிக்கவே முடியாதுங்க. நம்ம நிலைமையில் இருக்கிறோம். இப்படியே போனால் கட்டுமான துறையே முடிஞ்சு போயிடும். அந்த கண்டிஷன் தான் இருக்குது.
ஆனா கடந்த வாரத்தில் குவாரி உரிமையாளர்கள் வந்து
அதெல்லாம் நாடகம். போராட்டம் பண்ணுற மாதிரி பண்ணி அவங்க வந்து விலையை குறைக்கிற மாதிரி குறைச்சி அதையும் குறைக்கல. எதுக்கு ஏற்றுறாங்க? அதான் வந்து தனி ஒரு குழுவாக வச்சு அவங்களே சொல்லிட்டாங்க, இது ஏற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது, ஏற்ற வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன் விவாதத்தில் பேருக்கு வந்து இவங்க பேப்பரில் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, நான் குறைச்சிக்கிறேன் முடிக்கிறாங்க, குறைக்கிறது இல்லைங்க. இதுதான் எனக்கு ஒழுங்குமுறையான ஆணையம் அமைச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
முதல்வரை சந்திக்க ஐடியா இருக்கா?
முதல்வர் சந்திக்க ஐடியா இருக்குதுங்க.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், கிரஷர் உரிமையாளர்களே, எம்சாண்ட் விலையுயர்வை ரத்து செய்யாவிட்டால்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். கிரஷர் உரிமையாளர்களே, எம் சாண்ட் உயர்வை விட்டால்,
பீசாண்ட் விலையுயர்வை ரத்து செய்யாவிட்டால்,
பி சாண்ட் உயர்வை ரத்து செய்யாவிட்டால்,
ஜல்லி விலையுயர்வை ரத்து செய்யாவிட்டால்
ஜல்லி உயர்வை ரத்து செய்யாவிட்டால் போராட்டங்கள் திசை மாறும்.
போராட்டங்கள் திசை மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி அவங்க நினைச்ச விலைக்கு விற்கிறதுக்கான சூழ்நிலைங்கிறத சிண்டிகேட் அமைச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த விலை உயர்வை கண்டிச்சு இதை பண்றோம். இதுக்கு தீர்வா நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒன்னா அவங்க விலை உயர்வை பழைய விலைக்கு, பழைய விலைக்குன்னா இப்போ ஏற்றிருக்கிற 1000 ரூபாய் இல்ல, இதுக்கு முன்னாடி இந்த பழைய விலைக்கே கொடுக்கணும். அப்படி முடியலையா இல்லைன்னா அரசாங்கமே இந்த கல் குவாரிகளை ஏற்று நடத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஏன்னா கனிம வளம்ங்கிறது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதனால இந்த கல் குவாரிகளை இப்போ ஏன் நடத்த முடியாம இல்ல, டாஸ்மாக் அரசாங்கம் நடத்துது, பலாயிரம் கோடி அதனால வருமானம் கிடைக்குது. அதே மாதிரி இந்த கல்குவாரிகளையும் அரசாங்கம் நடத்தும் பொழுது அதுக்கு முதல்ல அரசாங்கத்துக்கு குறைஞ்சது 25,000 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்கும். அதனால பல நல்ல நலத்திட்டங்களை மக்களுக்கு செய்ய முடியும், பல அரசு வேலை வாய்ப்புகள் உருவாகும், மக்களுக்கு ஒரு நியாயமான விலையில தரமான பொருட்கள் கிடைக்கும். இன்னைக்கு இந்த எப்சன் பீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா விலை கொடுத்து வாங்கினாலும் தரமா கிடைக்கிறதே இல்லை. இந்த கிரசல இருந்து அந்த கிரசர் மாறி அந்த கிரசர் எந்த கிரசருக்கு மாறினாலும் அதனுடைய தரம்ங்கிறது போதிய அளவுக்கு இல்லைங்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால கல்குவாரிகளை அரசு ஏற்று நடத்தி நடத்தி ஒரு நல்ல விலையில் தரமான பொருட்களை கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கேட்டுக்கிறோம். அதே போல மணல் குவாரிகள் இன்னைக்கு மூடப்பட்டிருக்குது. அமலாக்கத்துறையினுடைய சோதனையின் காரணமாக மணல் குவாரிகள் மூடப்பட்டிருக்குது. நீதிமன்றமே 1 மீட்டர் அளவுக்கு மணலை வெட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏன்னா மணல் படிச்சுட்டே வந்தாலும் அது வந்து பாதிப்பு, பொதுமக்களுக்கு பாதிப்பாயிரும், வெள்ளம் வரும். அதனால அது மணல் குவாரிகளை திறப்பதற்கான என்ன நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அந்த நடவடிக்கைகளும் எடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கட்டுமான பொருட்களை அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் கொண்டு வந்து அது சிமெண்டா இருந்தாலும் ஸ்டீலா இருந்தாலும் நினைச்சா இப்போ ஒரு மாசம் 20 நாளைக்கு முன்னாடி 320 ரூபாய் இந்த சிமெண்ட் இன்னைக்கு 390 ரூபாய் ஆயிருச்சு. இப்படி இருந்ததுன்னா எப்படி கட்டுமான வேலைகளை செய்ய முடியும்? ஒரு வேலையை ஆரம்பிக்கிறப்போ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2500 ரூபான்னு இருந்ததுன்னா அது முடியறக்குள்ளார ஒரு 6, 7, 8 மாசத்துக்குள்ளார அது 2800 ரூபா, 2700 ரூபா, 2900 ரூபான்னு மாறுது. இப்படி இருந்தா பொதுமக்கள் அவங்களுக்கும் ஏன்னா பட்ஜெட் போட்டு செய்யறவங்க இது எல்லாம் அவங்களுடைய சேமிப்பு, அடுத்தது கடன், அப்புறம் தெரிஞ்சவங்க அவங்ககிட்ட எல்லாம் வந்து அவங்ககிட்ட வாங்குற கடன், இப்படியெல்லாம் ஒரு மிக சிரமப்பட்டு தான் அவங்க செய்யறாங்க. ஒவ்வொரு பணத்தையும் ஒரு கணக்குப்படி செய்யறாங்க. இப்படி ஏறிச்சு பில்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு ஆரம்பிக்கிற பில்டிங் முடியிறப்ப 25 லட்சமா மாறிச்சுன்னா இதை அவங்களால சமாளிக்க முடியாது, பொறியாளர்களால சமாளிக்க முடியாது, ஒப்பந்ததாரர்களால சமாளிக்க முடியாது. அதனால இதுக்காக அந்த கட்டுமான பொருட்களை, அத்தியாவசிய பொருட்களை கொண்டு வர வேண்டும். இஷ்டம் போல அவங்க ஏற்றுறதை கட்டுப்படுத்த வேண்டும். அதுக்கு ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும். இன்னைக்கு விவசாயத்துக்கு அடுத்தபடியாக பெரிய தொழிலாக இருக்கக்கூடிய இந்த தொழிலுக்கு ஒரு அமைச்சகம் இருக்கணும். ஏன்னா அப்பதான் இப்ப எந்த விஷயத்தை யார்கிட்ட கொண்டு போய் சொல்றதுன்னு தெரியல. தமிழக அரசு நல்ல விஷயங்களை பல பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சுய சான்றிதழ் மூலியமா உடனடியாக அப்ரூவல் கிடைக்கிறது நல்ல விஷயம். அதே மாதிரி 7 மீட்டர்ல இருந்து 10 மீட்டரா பில்டிங்க்கு சிசி வேண்டியதுங்கிறது நல்ல விஷயம். 300 சதுர மீட்டர் வரைக்கும் சிசி வேண்டியதுங்கிறது நல்ல விஷயம். இப்படி நாங்கள் கேட்ட கோரிக்கைகள், எங்கள் கூட்டமைப்பின் கேட்ட பல்வேறு கோரிக்கைகளை இந்த அரசாங்கம் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம்தான். அதே சமயம் இது ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அமைச்சர்கிட்ட கொண்டு போக வேண்டிய விஷயமா இருக்குது. கனிம வளம்னா அது ஒரு அமைச்சருக்கு போக வேண்டியதா இருக்குது, நகர்ப்புற வளர்ச்சினா அது ஒரு அமைச்சர்கிட்ட போக வேண்டியதா இருக்குது, உள்ளாட்சினா அதுக்கு ஒரு அமைச்சர் போக வேண்டியதா இருக்குது. அதனால இதெல்லாம் ஒருங்கிணைச்சு கட்டுமான துறைக்கு ஒரு தனி அமைச்சகம் அமைச்சா அங்க நம்ம எல்லா கோரிக்கைகளும் கொண்டு வரக்கும், அது அரசுக்கு விரைவாக கொண்டு வரக்கும் நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கேட்டு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒரு சமயம் இதே போல மீண்டும் இந்த போராட்டத்துக்கு பிறகு இப்ப நேத்தி வந்து எங்க கூட்டமைப்பினுடைய தலைவர், மாநில தலைவர் அவர்கள் புதுக்கோட்டையில புதிய கனிம வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்களை பார்த்து கோரிக்கைகள் கொடுத்திருக்கிறாரு. அவர் பரிசீலனை செய்வதுதான் சொல்லியிருக்கிறாரு. இந்த போராட்டத்துக்கு அப்புறமும் மீண்டும் இதே மாதிரியான பிரச்சனைகள் தொடருமானால் இதே மாதிரி போராட்டங்கள் இருக்காது. காலவரையற்ற, இன்னைக்கு இருக்கிற மாதிரி இல்லாம காலவரையற்ற போராட்டங்கள் அறிவிக்க வேண்டியது இருக்கும். அதில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து காலவரையற்ற வேலையை நிறுத்தம்ங்கிறது கொண்டு போக வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். அப்ப முழுமையாக ஸ்தம்பிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த நிலைமைக்கு கொண்டு போகாம பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வரக்கூடிய தமிழக அரசாங்கம் இந்த கட்டுமான துறைக்கும் நல்ல திட்டங்களை செயல்படுத்தி இந்த பொருட்கள் விலையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி அனைத்து பொறியாளர்கள் கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.